கோயம்புத்தூர் மாவட்ட ஊடக மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கு இந்திய கூ இந்தியா கூட்டணியின் சார்பாகவும் இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாகவும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய மக்களினுடைய மனநிலையானது அறுபது ரூபாய்க்கு பெட்ரோலும் நானூறு ரூபாய்க்கு சிலிண்டரும் கொடுத்த பழைய காங்கிரஸ் அரசு தான் வேண்டும் என்பதுதான் இன்றைய மக்களினுடைய மனோநிலை. மாடர்ன் மோடி அரசு அல்லது மாடர்ன் மோடி இந்தியா எங்களுக்கு வேண்டாம் என்பதுதான் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மனநிலையாக இருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலம் கடந்த பத்தாண்டு காலம் ஆட்சி புரிந்த திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் இந்தியாவினுடைய ஜனநாயகம், தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்புகள், நாட்டினுடைய பொருளாதாரம் மற்றும் தொண்ணூறு சதவீத மக்களினுடைய எதிர்காலம் அனைத்தும் சீரழிக்கப்பட்டு படுகொலியிலே தள்ளப்பட்டுள்ள தள்ளப்பட்டு விட்டது. இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கையானது ஐசியூவில் இருக்கக்கூடிய இந்திய மக்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்சிஜனையும் துண்டிப்பது போல் அமைந்துள்ளது இந்த தேர்தல் அறிக்கை. பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையானது ஒரு நவுத்து போன வெடிக்காத ஊசி பட்டாசாகும். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு திரு மோடி அவர்கள் சொன்னதை போல அவர் ஒரு உண்மையானவரும் அல்ல, அதே போல ஊழலுக்கு அப்பாற்பட்ட நேர்மையானவரும் அல்ல என்பதை இந்திய மக்கள் இன்று புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேஷமானது மக்கள் மன்றத்திலே வெளுத்து போய்விட்டது. இந்திய வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவிற்கு இன்று வேலைவாய்ப்பு திண்டாட்டம் நிலவி கொண்டிருக்கின்றது. படித்த பட்டதாரிகளிலே மூன்றிலே ஒருவருக்கு வேலை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மட்டும் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட படித்த இளைஞர்கள் வந்து வேலை இல்லாத காரணத்தினால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்கின்படி பதினோராயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு விவசாயிகள் கடன் சுமையால் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். உப்பிலிருந்து எண்ணெய் முதல் சாமிக்கு கொடுக்கக்கூடிய கற்பூரம் வரை வரியை போட்டு நடுத்தர ஏழை மற்றும் குடும்பங்களினுடைய பெண்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார சுமையை கொடுத்திருக்கிறது இந்த அரசு. இன்றைக்கி தேசத்தில் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கணக்கின்படி முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கற் கற்பழிப்பு வழக்குகள் இந்தியாவிலே பதிவாயிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு நாலு பெண்கள் இந்த தேசத்திலே சீரழிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இந்த நாட்டிலே நிலவி கொண்டிருக்கின்றது. கடந்த பத்தாண்டு காலத்தில் கிட்டத்தட்ட இரண்டு கோடிக்கும் மேலான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டுள்ளதாக ஒரு அறிக்கை. இப்படி நாட்டிலே அடிப்படை பிரச்சனைகள் தலையாய தீர்க்கப்பட வேண்டிய எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கும்போது இவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இந்தியாவிலே நாங்கள் ஜெயிச்சு வந்தால் ஒலிம்பிக் போட்டியை நடத்துவோம், சந்திரனுக்கு மனிதனை அனுப்புவோம் என்று சொல்லக்கூடிய இதை கேட்க வேண்டிய ஒரு அவல நிலையிலே இன்று இந்திய மக்கள் இருக்கிறார்கள். எப்பொழுதெல்லாம் மக்களை திசை திருப்ப வேண்டுமோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் ஏதாவது புது யுத்திகளை எடுப்பார்கள். கடலுக்கடி கடலுக்கடியிலே சென்று பூஜை செய்வார்கள், அல்லது இமயமலையிலே சென்று தியானம் செய்வார்கள், இல்லை என்றால் வெளிநாட்டில் சென்று ஒரு ரோட் ஷோ நடத்துவார்கள். அப்படிதான் இந்த தேர்தல் அறிக்கையும் இன்று அடிப்படை பிரச்சனைகள் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு, வாழ்வாதார பிரச்சனைகள் எல்லாம் புறந்தள்ளிவிட்டு ஒரு சம்பந்தமில்லாத வகையில் இந்த அறிக்கையானது இருக்கின்றது. தன்னுடைய இந்த கார்ப்பரேட் நண்பர்களுக்காக கடந்த பத்தாண்டு காலமாக இந்திய விவசாயிகள் மீதும் இந்திய விவசாயத்தின் மீதும் ஒரு மறைமுக போரை தொடுத்து கொண்டிருக்கின்றது இந்த பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய ஒரு உச்சகட்டமாக இந்த தேர்தல் அறிக்கையிலே தேசிய கூட்டுறவு கொள்கையை அமல்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த கூட்டுறவு என்பது இந்தியாவினுடைய கிராமப்புறத்தினுடைய ஒரு உயிர் நாடி. எப்படி தேனீக்கள் வந்து சிறுக சிறுக சேர்த்து ஒரு தேன்கூட்டை கட்டியதோ அதுபோல பல ஆண்டுகள் ஆக சிறு சிறு ஏழை எளிய மக்கள் மற்றும் விவசாயிகளினுடைய உழைப்பினால் உருவாக்கப்பட்டதான் இந்த கிராமப்புற கூட்டுறவு அமைப்புகள். இதில் இன்றைக்கி கோடிக்கணக்கான ஏழை எளிய மக்கள், நடுத்தர விவசாயிகள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மத்திய அரசினுடைய வசமாக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.